தாலியாடுறேன். அதுக்கு தானே எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க, திருட போனா கூட தனி திருட போடான்னு.
என்னன்னு? ஓஹோ,
அத்திமான உன் கூட வந்து நான் மாட்டி விட்டு வந்துரு பொழுது மூஞ்சி வச்சு எழுதிக்கிறோம் பாரு, கேய் சூத்தாட்டம்.
டேய் வாடகைக்கு யாருக்கு?
ஏய் சும்மா பாரு.
டேய் சென்ற தந்தத்தை கொள்ளை எடுத்து வந்துவிட்டு வடதேசம் போன என்னாச்சு?
ஆ திருப்பதிக்கு திருவண்ணாமலைக்கு போற பைபாஸில் போய் நின்னு ஏங்க வேலை இருக்குதுங்க.
ஏன்டா அங்க போய் நின்ன மடியா? ஏன்
இந்த புரட்டாசி மாசம் ஆச்சுன்னா அந்த ஜனங்களுக்கு ஆகாது.
ஏண்டா?
பட்ட பட்டையா நாமத்தை போட்டுக்குவாங்க, காய் வேஸ்ட் ஒன்று கட்டுவாங்க, ஒரு துண்டு ஒன்று இடுப்புல கட்டிவாங்க, கையெல்லாம் உடம்பெல்லாம் நாமத்தை போட்டுக்கின்னு ஒரு பெட்டி ஒரு மரதம் கத்துக்குவாங்க.
ஏய் அடடே, ஏய் போடுன்னு, ஏய்
தெருவேனாரு ரோட்டு ஏறி என்ன பண்ணாங்க, பதுகோயிந்தா பதுகோயிந்தா
ஏய், அது அவங்க விருப்பம்டா.
அப்படி கிடையாதுங்க.
ஏய்
அவங்க நந்து போகும்போது ஜனங்க கடைக்காரர் சும்மா இருக்க மாட்டோம்.
என்ன பண்றாங்க?
எம்பெருமானே ஏழுமலையானே பகவானே நாராயணா, உன்னை வந்து நேரடியாக என்னால் பார்க்க முடியலையே, அதனால இந்த காணிக்கை உண்டியில போடுற சொல்லிட்டு அவங்க ஒரு உண்டியை தூ எடுத்து போவாங்க.
ஏய் அடடே, ஏய் காணிக்கு எங்க போகுது?
அந்த உண்டியில போடுற காணிக்கை, அந்த உண்டி பணம் எங்க போகுது? திருப்பதி உண்டிக்கு போகுது.
அடடே, திருப்பதிக்கு போகுது.
திருப்பதி உண்டி பணம் எங்க போகுது?
எங்கடா போகுது?
லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போதியா.
அடடே, மூட்டை மூட்டையா லாரி லாரியா.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன் நான்.
ஏய்
திருவண்ணாமலை பைபாஸ்ல போய் நின்னேன்.
அடடே, ஏய்
ஒரு லாரி ஒண்ணு வந்துச்சு, சைக்கிளை குறைகளை விட்டா லாரி நின்று போச்சு.
ஏ
மேலே ஏறி மூட்டை தானே உள்ள கொட்டிக்குது.
அடாடாடாடா பூவே, உனக்கு இருக்குதுடாடே.
என்ன அதுதான் பக்கத்துல படுக்கிறது கிடையாது.
ஏ பூவே, உள்ள பொண்ணு இருக்கா, பொருள் இருக்கா, தங்கம் இருக்கா, வயிறு இருக்கா, வெட்டி இருக்கு.
என்ன ஏன் விலை மதிப்புள்ள பொருள் இருக்குதுங்க.
என்னடா வைரத்தோட விலை மதிப்புள்ள பொருள்?
ஆமா, இந்த பொருள் மூட்டை என்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம பல வருஷத்துக்கு உக்காந்தே சோறு போடலாம், கஷ்டமே பட வேண்டாம் நம்ம.
ஏய் ஏய் என்னடா சொல்ற? ஏ பூவே, அந்த பொருளை நான் பார்க்கணும்.
ஆ பார்க்க போறியா?
ஏய் எடி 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 eddy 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 எர்ரா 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 எர்ரா.
வர வர இன்னொன்னு லைட்டா கை கொடுங்க.
ஏ என்ன வேலை?
இந்த வேலைலாம் கூட நல்லா செய்யுங்க. அடைப்பெடுக்குங்க.
ஏய்
ரொம்ப நாளா அடிப்பாஞ்சு கை விட்டு ஃப்ரீயா போட்டு.
ஆமா, என்ன முடியும்?
ஓ வர டன் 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 டன்
எடி எடி eddy eddy. என்னடா?
என் மயிர் எதுமா தலைவா, என் மயிர் தலைவா.
யாரு யாருடா?
ஏய் மயிறு தலைவா தலைவா மயிறு. என்ன
ஏய் எனக்கு ஒண்ணுமே புரியல நீ சொல்றது.
ஏன்னா இந்த மஞ்சாளுக்கு தலைவர் இருக்கிறது கூட இந்த மயிருங்களுக்கு தலைவர் வந்துட்டு போகலாம்.
ஏன்?
மஞ்சாளுக்கு தலைவர் இருந்தேன்னு வச்சுக்கோ, வரவன் போறவன் அட பிரிவு கூட கூட ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறாயா, அவனுக்கு கை கட்டி பதில் சொல்றது தாக்குது.
ஏய் ஓஹோ, அதனால ஏய் டேய் என்னடா சொல்ற?
இந்த மயிருங்கள் தலைவராக இருந்தா அச்சா குடுமி வச்சா மொட்டா. என்ன இது மொட்டை, அவன் பொட்டை.
ஏய்
சி சாரி ஓய், கோவப்படாத ஓய், லைன் வந்துச்சு.
ஏய் இதை ஏடா போய் கொள்ளடிச்சு? இதை வச்சு என்னடா பண்ண முடியுது?
ஆமாங்க, காலத்துக்கு ஐயாத பொருளுங்க இது.
எது?
இன்னைக்கு பெண்கள் விதிவசத்தால செத்துட்டா கூட சரி, அவங்க எல்லாத்தையுமே பொச்சிட்டாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பாரு, உடம்புல இருக்கிற எலும்பு செத்த கூட மிஞ்சாது.
ஏய் மிஞ்சாது.
ஆனா காலத்துக்கு ஐயாது இந்த மயிறு மட்டும் இருக்கும்.
ஏய் இதை வச்சு என்னடா பண்ண முடியும்?
அம்மா இந்த ஊர்ல அஞ்சு நிமிஷத்துல பணமாக்கிடுவேன்.
எப்படி எப்படிடா?
ஆமாங்க, அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஏய்,
காலையில எழுந்த உடனே இந்த கூந்தலை விரிச்சு விட்டாங்கன்னா பின்னங்காலில் வந்து அடிக்கும், அவ்வளோ நீட்டி இருக்கும்.
ஆறடி கூந்தல். ஏய்,
ஆனா இப்போ வரையும் என் ஜக்கால்தி தாலி ஒரு விட்டு கீழே வர மாட்டேங்குது.
ஏண்டா?
இதில் நல்ல பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பொப்பு ஒன்று வச்சுக்குது.
ஏய்
ஜீன்ஸு பேண்ட்டு நல்ல டிஷர்ட் ஒன்று போட்டு ஹீல்ஸ் வச்சு செருப்பு போட்டுக்கின்னு இந்த பாத்து நடக்கும் போது பார்க்கணுமே, சூத்த தூக்கி இந்த மாதிரி நடந்து போவோம்.
ஏய், எப்படி மடையானு அது அவங்க உனக்கு என்ன ஆகுது?
ஏங்க அந்த மாதிரி அவன் நடந்து போனா பக்கத்தில் ஆம்பளை இருந்தால் மனுஷன் எப்படி மாறும்?
ஓஹோ,
அதுக்கு தான் சொல்கிறேன், அஞ்சு நிமிஷத்துல இதை பணமாகிடுவேன்.
எப்படிடா?
அம்மா ஜவுரி முடி வாங்கலையாம்மா? ஜவுரி முடி வாங்கலையா? ஜவுரி முடிமா வாங்கம்மா, வாங்கின வீட்டை தேடி வந்திருக்கிறது. ஜவுரி முடி வாங்கலையா? ஜவுரி முடி.
ஏ ஏ முடியா முடியா, இது வித்தா யாரா வாங்குவாங்க?
யா யா
இப்படியாடா வித்தா யாரெல்லாம் கேட்பாங்களாடா?
யா ஆ ஏய், அதை தெரியும்.
இப்ப வித்து காட்டுற மாதிரி அது வரி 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 வாட்டர் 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 குவாட்டர் குவாட்டர்.
எந்த புத்தி போனாலும் லட்ச புத்தி போகாது.
ஏ
அரை கோத்தம் பஸ் ஸ்டாண்டில் வித்துங்கடை வர வாட்டர் வாட்டர் ஓடுற ஓடுற வாட்டர் வாட்டர்னு ஏ அந்த எண்ணெய் அப்படியே வருது பாரு.
மடியா மடியா, டேய் போய் பொன் பொருளை களவாடிக்கிற மாடலுக்கு இதை போய் கொண்டாடுற.
யா நான் மொத்தம் பணம் மூட்டைன்னு பார்த்தா மொத்தம் மயிர் மூட்டாங்க.
டேய்
நான் என்ன பண்றது?
மடியா மடியா, எடுத்து உள்ள வைடா.
ஆ
டேய் இதையெல்லாம் விட்டு தள்ளு.
ஏய் எங்க
அடுத்தபடியா எங்க செல்ல வேண்டும் தெரியுமா? பெண்கள் அதிகமாக கூடும் இடம் எந்த இடம்?
ஒயின் ஷாப் சி குளக்கரை குளக்கரை.
குளக்கரை.
ஆமாங்க.
அடுத்தபடி அதோ தெரிகின்ற குளக்கரை செல்ல வேண்டும், பெண்களை பார்க்க வேண்டும்.
ஏய் வா.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, பொம்பளை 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 பொம்பளை
ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, கல்சட்டி கல்சட்டி கல்சட்டி. டீக் டீக்.
யார் அது?
திருடன் நகை வேணும், கலர் நகை பாரதி.
என்ன வேண்டும்? என்ன நகை? என்ன கலர்?
மடையா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குத்தடி குத்தடி சைலக்கா, குத்த வச்ச
பாரு, இதான் பாருங்க, இந்த கலர்.
டே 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 பூவே, பாத்தியா அவளை என்ன அழகுபடுத்துவா?
நான்
எப்படி இலகமா பேரழகு பாத்தியா?
பூ ஓடி போடு கசமாகும். இந்த மாதிரி மாடு மெசல் மாடுற பாய் மச்சான்.
ஏமா நான் பொல்லியா தவிர்த்து விட்டுருக்காங்க, மெர்சிலாகிறேன் நானு.
அது மாடு இன்னும் புடி மாடு ஆகல.
என்னடா சொல்ற?
அதை புடி மாடு ஆகணும்னா நான் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்க. இந்த மாதிரி பொல்லாட்டி அது மாதிரி யாருன்னா அந்த மாடு மெர்சல் ஆகாதே.
டேய் எப்படி அந்த புடிமாலை மாத்தத்து?
கம்முனரு, எனக்கு எனக்கு எல்லாம் தெரியுங்க.
உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஆ ஏன்னா நேராக அந்த முகத்தை வச்சுன்னு பொண்ணுங்கிட்ட போகக்கூடாது, எல்லாம் பயந்து ஓடி போடுவாங்க.
என்னடா சொல்ற? ஏய்,
நம்ம லகுவா பண்ணணும்.
முகத்தை வச்சுட்டு போகணும்.
ஆ அந்த மூஞ்சி வச்சுன்னு போனா பின்ன பயப்படாத பாய் மச்சான்.
வேற ஏதாவது வருவாங்க.
எப்படிடா போறது?
எனக்கு தெரியுங்களா?
ஏய் ஏய், அடடே, காதல் அனுபவம் அதிகமா
ஏன்னா லவ் பத்தி உனக்கு தெரியாது, லவ் பத்தி எனக்கு தெரியும். நான் நிறைய லவ் பண்ணிக்கிறியா, அதனால தான் இப்ப நான் உனக்கு கத்து தர போறேன்.
எனக்கு?
ஆ
சரிடா கத்துக்குடுறோம்.
லவ் பண்ணிக்கிறா?
ஆ நிறைய பண்ணிக்கிறேன்.
நிறைய பண்ணிக்கிறா?
ஆ உங்க காலம் தங்கச்சி.
யார பண்ணிக்கிறா? ஏய்,
என்ன பின்ன? அதனால என்னை பார்த்து கத்துக்க.
ஏ பூவே, நீ எனக்கு கத்துக் கொடு, அப்படியே நான் செய்கிறேன்.
என்ன ஆ சூப்பரா செய்யணும்.
ஏய் ஏய்
ஓரமா நில்லு. அண்ணா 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 அண்ணா, பொண்ணுக்கு லவ் சொல்ல போறேன்.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா. ஆ ஆ
ஒரு லவ் சாங் நல்லா ட்ரெண்டிங் சாங்கா ஒன்று எடுத்து விடுங்க.
சரிங்க, போலாங்க போலாங்க.
ரெடியா போலாமா? ஆ start music.
சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
நானா எந்த பாட்டு லவ் சாங் பாடினா அந்த சோக பாட்டு பாடி கிடக்குறேன். ஐயோ லவ் சாங்னா இந்த பாட்டு பாடினா அந்த பொண்ணு எனக்கு தானா வீங்கணும்.
சரி, ஆ சரி.
அந்த பேர் பாரு. ஓகே ஆ ஓகேவா?
தானா வந்து வீண்டும் உன் கையில.
ஆ ரெடியா? ஆ
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
நான் பிச்சை எடுத்துக்கிறீங்க. நானும் என்ன டென்ஷன் பண்ணாந்தனா ஒரு பூல் வர மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாரு.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன
ஆ I love you.
கேண்டி.
மேல வீந்து போச்சுடா நம்மளுக்கு, நம்மளுக்கு வீந்து போச்சா?
ஏ ஓய், நல்லா முட்டி போடுற நீ.
அண்ணா அது அப்படித்தானே முட்டு போட்டு கொடுப்பாங்க.
அதுதான்டா.
ஏ பூவே, இப்படி எப்படி பூ கொடுத்து அப்படிதான் பூ கொடுக்கணுமோ?
அதுதான் என்ன ஆ சிரிக்காது, சூத்து கோயில எரியுது. வர இரு. நான் எப்படி கொடுத்தா அந்த மாதிரி கொடுக்கணும்னா ஒரு ஸ்டைலா போ.
டேய், நான் கொடுக்கிற ஸ்டைல்ல அந்த பொண்ணு எப்படி மழுகி வீரால் மட்டும் பாரு.
ஆ போ போ போ.
இப்போ போடுற ரெண்டே தாண்டு
ஒரே அவுத்து விட்டுக்கிறாங்க. சனிக்கா போறீங்க, அது போய் போன போடுங்க. ஒரு ஸ்டைலா போயா, ஸ்டைலா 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 போ.
ஸ்டைலா இப்போ போற பாரு.
ஆ போ போ போ. ஆ இப்போ அதுக்கு மேலே பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பாரு. வா ரோஸ் விடு விட்டுரு. இங்க வா. ஏன்னா காதலுக்கு முக்கியமான வார்த்தை ரெண்டே வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை.
ஏய், ரெண்டே வார்த்தை என்னடா சொல்ற?
ரெண்டே வார்த்தை அந்த பொண்ணு வீழ்த்தணும் நம்மளுக்கு. பா ஃபர்ஸ்ட் நோ, ரெண்டாவது எஸ்.
ஏய், அடடே, நோ.
இங்கிலீஷ் வார்த்தை ஃபர்ஸ்ட் நோ, ரெண்டாவது எஸ்.
ஏய், நோ, எஸ்.
இந்த விஷயம் மட்டும் உனக்கு தெரிஞ்சா பச்சா ஈஸியா லவ் கத்துக்கலாம்.
ஏய், அப்படியா?
ஆ ரெடியா?
டேய், கத்துக்குறா டேய். ஏய், ஆ ஓகேடா.
ஃபர்ஸ்ட் நோ, ரெண்டாவது எஸ். வர ஆ கிட்ட வாயா.
ஐயா சொல்லுங்களே.
அவர்கிட்ட போயா நான் எங்களுக்கு என்ன காதலிக்கிறீங்களான்னு கேளு.
ஆ ஆ
கேட்டுட்டா நீ ஒன்றும் இல்லை, நீ ஆம்பளையா அப்படின்னு கேளு. போ போ.
என்னங்க நீங்க என்ன காதலிக்கிறீங்க தானே?
பெண்ணே, ஆ No no no.
ஆமா, நீங்க ஆம்பளையா? Noah? அப்ப யாருமா?
Super super super.
நம்ம சொல்லுங்க, அப்ப யாரு?
சாமியா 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 புடிச்சிக்கிற பாரு. கரெக்டா கரெக்டா பார்த்தோம்.
டேய், அப்படியே கரெக்டா பேசுறா.
ஏங்க ஜனங்க சிரிக்கிற, நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏய், அப்படியா?
அவங்களுக்கு வாய்க்கு சிரிக்கிறாங்க. ஆ சரியா?
ஏய் ஏய், எஸ்.
ஃபர்ஸ்ட் இன்னும் போட்டியா, ரெண்டாவது எஸ். ஆ அப்படியே ஆ கிட்ட போயா நீ ஒன்றும் இல்லை, நீங்க மென்டலா அப்படின்னு சொல்லு.
சரி, என்னங்க நீங்க மென்டலா?
ஏய், yes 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 yes.
நான் கூட நினச்சிப்பாங்களா இவ்வளோ சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குன்னு சொல்லிட்டு.
என்னடா சொல்ற?
சூப்பருங்க. இந்த ரெண்டு வார்த்தை தெரிஞ்சா போதும்.
ஏ பூவே, கத்து குடுக்குறல?
ஆ ஆ போனோமா ஐயா அங்க வாங்க.
நான் முதல்ல கிளம்புனி போடா. யாரவா?
ஏன் பேசி கிடக்குற? புடி புடி சொல்றேன், கரெக்டாக பிடிக்கணும்.
என்னடா?
எனக்கு இந்த மாதிரி பேசிங்க இருந்தாலும் எனக்கு பிடிக்காது.
ஏன்?
ஆமா, எதுனாலும் நம்ம ஐயா புடிச்சா
சுலோமியா சுலோமியா சுண்ட கஞ்சி சோறுடாம்
சுண்ட கஞ்சி சோறுடா, குடும்ப கருவாடுடா, வாழ மீனே காலுடா, மகன் செய்த பாருடா.
சுலோமியா
விரலோட கிளி மீனி கண்ணோ கார பொடி,
மேலானத்தினி மீனே கண்ணோ காரப்பொடி
விரலோட கிளி மீனி கண்ணோ கார பொடி, முகமோ கருத்தி மீனி மனமோ சின்ன குண்ணி. இது விலாங்குடா கை சிக்காதுடா.
வராலிடா சிலாப்பிடா கண்டகுசுமாவாடா.
பரவாயில்ல, ஜிலேபிடாவா? நோ நோ நோ, கரெக்டா பார்த்தா நோ.
நீங்க தான் வேளாங்க பண்ணீங்க.
பாட்டுனா அது பாட்டுல வருது, நான் வரியது ஆ வர வரிய கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
ஓ சரிங்க.
ஆ இது விலாங்குடா கை சிக்காதுடா.
வேளாங்கிடா சிலாப்பிடா வர வர.
என்னடா நம்மள சோதனை பண்றதுன்னே வராங்களே தெரியும். நோ நான் பாருங்க, அத்தடினா கூட பாடுறேன்ப்பா.
இல்லைங்க, எனக்கு அந்த வேளாங்க வந்தோன்னே அத்து விரால் வந்துருது.
வரால் வந்துட்டா அப்ப
ஆமா.
அப்ப அது விட்டுற, அதுக்கு அடுத்து வரைக்கும்
விட்டுட்டுமா? ஏ அந்தோணி பதினெட்டு நாள் பாருமா ஓடிடா. ஏன் மாமா கம்முன்னு அம்மா டென்ஷன் பண்ணி. ஏ என்னடா
ஏய்,
என்னடா ராகம் விட்டா? டேய்
அது பாட்டுல அந்த மாதிரி வருது, நான் என்ன பண்றது?
அதுக்காக என்ன வழக்கு பிடி?
ஏ நீ பிடிக்காத வலுக்காயா? எத்தி நீ எத்தி எத்தனை நீ வலு பிடிச்சி நான் பார்த்துருப்பேன். இப்ப போய் புதுசா பிடிக்கிற மாதிரி பேசுற. ஏய் அடியாடா தொடங்கிறா.
ஏய், என்ன வழக்கு பிடிக்கும் வச்சு வரைக்கும்.
நீ போனாலும் இந்த வேலை தான் மணி நடக்கணும்.
ஏய்
சட்டுன்னு அதுக்கிட்ட பொண்ணுகிட்ட பேசி கிடக்காத.
ஏய், அப்படியா?
இல் தக்க செய்யா. ஆ ஓகே போ
நீ கிளம்பு. அதே பத்து ரூபா பத்து ரூபா பார்த்துட்டு போடா.
போ போடாது, உட்காருங்க.
என்னடா ஆரம்பத்திலேயே வீராவா?
பீரோல துணி மாட்டேங்குது. மேல
ஏது இதுவா பீருவா ஸ்டீல் பீரவா மர பீரவா?
டாய், யாரா அவன்?
ஏன் போல் லூசா பெய்தா?
ஸ்டீல் பீரோ. ஏய் என் பேனை போட்டு
பேனர் பேனர் போடுடா பேனர்.
சரி சரி சரி, கோவப்படாதீங்க, உட்காரு உட்காரு உட்காரு.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
மாமா மன்னவா?
மன்னருக்கெல்லாம் மர மாமா மன்னர்.
அது எப்படி?
மன்னவரே மன்னவரே மன்னவாரி மன்னவரே.
ஆமாண்டா, மன்னவா இருக்கின்ற இல்லாம.
அதான் ஆறு கட்டவரை
சரி சரி சரி, கோபப்படாத, உட்காரு.
டேய் அதெல்லாம் விடுங்க.
விடு விடு விடு.
சரி, ஏன் நேரம் பொறுத்து வந்தீங்க?
ம், புரியல.
ஏன்டா நேரம் பொறுத்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
ரெண்டு பேர்ல உன்னை கேக்குற.
என்ன கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானே.
கேளு.
சத்தாண்டா சாகரு.
ஏய், உனக்கு என்ன நேரம் ஆமா, உன்னதாண்டா.
என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க? யாரு கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க?
ஏன் நேரம் பொறுத்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானே.
கேளு.
என்னது என்னதான் கேட்டுக்கு நானு? டேய் கேளா கேளு.
மலை சூது போயிட்டு போகுது வாங்கிக்கு.
நடக்கிற மாதிரி நடைய போற அவனுக்கு நெளிறான் பாரு.
நல்லவாம் நெல்லிருமே நெல்லிராம் பாரு. வாங்கி வைடா, வெயிட் பண்ணி வைட்டமின் பி
நீ வாங்கிட்டு ஆறு கட்டவன.
உட்காரு கொடுங்க.
டேய் அவங்க இதை விடு. உனக்கு என்ன நேரம்?
பஸ் தோட்டத்து எம்ம நேரம் தெரியுமா?
அடிச்சு பாக்குறா.
ஆமாங்க, கோபத்துல என்ன தப்பு?
என்னடா?
யாரு யார வேணா என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். ஆனா கேள்வி கூட பதில் யோசனை செய்து சொல்றது எவ்வளவு தெரியுமா கஷ்டம்?
அப்படியா?
இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீ பதில் சொல்லு.
கேள்வி என்ன? நீங்களா?
ஏன்னா
நான் யாரு, எப்பேற்பட்டவன்? கேள்வி நான் தானே கேட்கணும்.
நீங்க தவறா நினைக்கவே கூடாது ஐயா. தெரியாதவங்க யாரா இருந்தாலும் தெரிஞ்சும் கேளு, கேட்டு தெரிஞ்சு தப்பே கிடையாது கிடையாது.
ஓ, நீ அந்த வழியில வர கேட்க போறீங்க, கேளுங்கடா.
அதேதான். ஏ ஏதாவது வந்துடுறா.
ம், பேண்ட் லூஸ் ஆகுது சாமியா.
ஏய் என்னத்தா? ஏய்
இப்ப கேள்வி கேட்டா பா இருபத்தொம்போது மா வரணும்.
கேளு. இருபத்தி ஒன்பது மா வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில இருபத்தொம்போது மா வரணும்.
சரி,
ஆனா பதிலும் விளக்கும் பொருளும் அதிலே அடங்கிடும்.
அதுல அடங்கி இருக்கணும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கேள்வி இது.
ம்,
கேளு.
ஏ அதான் கேள்வி.
என்ன கேட்டாவா?
இருபத்தி ஒன்பது மா வரணும். தமிழ் இதுக்குள்ள இருபத்தி ஒன்பது அஞ்சு பத்து கூட்டும் போது மொத்தமா இருபத்தி ஒன்பது மா வரணும்.
கேள்வி குறியுதான்
ஆ பதிலும் விளக்கமும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அடங்கி இருக்கணும்.
பதில் சொல்லு சொல்லு.
அப்பேற்பட்ட கேள்வி தெரியலடா எனக்கு.
தெரியாத ஆள் இந்த பைத்தியங்கள் வர
சாப்பாட்டுக்கு வரேன்டா நான். வயிற்றுக்கு
நீ உட்காரு வாய்.
வயிற்று புடும் ஜாக்கிரதை.
ஓயின்றான் பாரு.
ஓ ஹோய் ஓ
வீஞ்சிடுற பாரு உன்னை.
என்னத்தா
உட்காருங்க, கோவப்படாத.
ஏய்
அதுக்கு உண்டான பதில் விளக்குமா நான் சொல்லிட்டுமா?
சொல்லு.
வீட்டில் நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா ஆமாண்டா. ஆ சாப்பிடணும்.
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
சரி, ரெண்டு பேருக்கும் ஒரு கையாச்சு போடுவோம்.
ஆ, ஊரில் வந்தால் மட்டும் உம்மால பேச்சன் தீன்னு தூணும்.
ஊரார் நமக்காக செய்யறாங்கடா, வீணாக்கலாமா அத?
நமக்காக சேர்த்துறே போடுகாலே.
ஆ
யாரா இருந்தாலும் மனுஷனா பிறந்தா வாழ்க்கையில போதும் சொல்லிட்டு ஏன் தெரியுமா?
எது
எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் வயிறு நம்ம சாப்பாடு மட்டும் தான்டா.
அதானே.
தானத்துல முப்பத்தி ரெண்டு தானங்களை தலை சிறந்தானே தெரியுமா?
எது எது?
எதையும் எதிர்பார்க்காத வந்தவங்களுக்கு பிற பசியை போகக்கூடிய அன்னதானம்.
ஆ
எப்படி அற்பமான சாப்பாடு பாத்தியா?
ஆ என்ன கவனிப்பு?
ஏ முட்டை என்ன கறி என்ன அட அடடா சாப்பிட்றதுக்கு வயிறுலாம் இல்லை.
ஆ அரை கிலோ சாப்பிட்டாப்பா.
மோல அப்படின்னு மொத்தம் நாலு முட்டை
யாரு?
நாங்க
ஆ
சரி, உனக்கும் மனைவிக்கும் சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்கிற.
ஆமாண்டா.
அந்நேரத்துக்கு நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
சரி,
நீ போட்ட கையடிச்சு நாலு பேருக்கு பத்துமா பத்துமா பத்துமா?
அதே மாதிரி நாலு பேருக்கு பத்தா? பத்தாத பத்தாது பத்தாதுடா.
பத்து மாயா பத்துமா இருபத்தி ஒன்பதுமா சொன்னா அதுல பத்துமா வந்துருச்சு பாரு.
ஆமா. அடடே பத்துமா வந்து விட்டது.
பத்மா இல்ல, உங்க அம்மா வந்துக்குது.
ஏய் பத்து மாடா வந்து விட்டது.
வந்துட்டா மீதிய.
பத்தொன்பது.
ஆ
மீதி இருக்கிறது பத்தொன்பதுமா.
ஆ குழந்தைடா அவன்.
ஒரு சின்ன பையனை எடுத்துக்கோ, இந்த இந்த குழந்தைய எடுத்துக்கோ.
ஆ
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏய் யாரா அவன்?
குழந்தைக்கு இருக்காதடா ஆசை.
இன்னைக்கு பிறந்த குழந்தைகள் தான் நாளைக்கு சாக போற பெரியவங்க வரல தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது.
ஓ
எல்லாருக்குமே தேன் ரொம்ப பிடிக்கும். ஐயோ உங்களுக்கு பிடிக்குமா தேனு?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
குட்டா எப்படி சாப்பிடுவேன்?
தேனை கொடுத்தா உள்ளங்கையில ஊத்தி நக்கு உண்டா?
நக்கற பையன் நக்கிதான் சாப்பிடணும்.
யாரு?
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
சரி நிக்கிறா குழந்தை கட்டு இருக்கு.
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான். தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்குது. கீழே என்னென்ன பையன் மேல பாக்குறான்.
ஆ குழந்தைக்கு எட்டு மாடா?
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
உனக்கே எட்டாது. குழந்தைக்கு எப்படா எட்டு? எட்டாது.
எட்டுமா?
எட்டாதுடா. அட எட்டாதுடா.
எட்டுமா? எட்டுமாங்க.
ஆமாண்டா, முதல்ல பத்து,
இப்ப எட்டு
பத்து,
எட்டு வந்து விட்டது.
வந்துட்டா மீதி.
பதினொன்னு.
ஆ
மீதி பதினோருமா.
ஆ மூணு இருக்குதா?
எங்க வீட்டுல பூனை இருக்குது, காட்டு பூனை.
ஆ ஆ
ஆ உங்க வீட்டு எலிக்குது.
ஏய் பெருசு அடிக்குதுடா.
யார் சுண்டலியா எலி இருக்குதா இல்லையா?
ஏய் இருக்குதுடா.
அதோட விடு.
எங்க வீட்டு பூனை இருக்குது, உங்க வீட்டு எலிக்குது.
ஆ சரி.
இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
ஆ அது எப்படி அஞ்சு ரெண்டுக்கு பக்கடா எப்ப பார்த்தாலும்?
அப்படி கிடையாது. மனிதனுடைய வாழ்வாதாரம் இருக்க இடத்தை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது.
அது எப்படி?
ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்கார வீட்டு போய் பார்த்து அஞ்சுமா
அது எப்படி அஞ்சா? அஞ்சாத அஞ்சாதுடா.
அஞ்சுமா? அஞ்சுமா?
ஏய் அஞ்சவே அஞ்சாது.
அடாபா வாய் அடிச்சுட்டு மூடணும். அப்புறம் அஞ்சு மாங்க.
என்னடா சொல்ற? ஆமாண்டா, அஞ்சுமா வந்து விட்டது.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா வந்துக்குது.
டேய் அஞ்சு மாடா.
வந்துட்டா மீதிய.
ஆ ஆறு
ஆ
மீதி இருக்குது இந்த கதையோட ஆறுமா.
ஆறு.
சைலான், இப்ப நான் கதை சொல்லிங்கிறேன், நீ கதை கேட்டுங்கிறீங்க.
கதை தான் சொல்ற, வேற என்ன சொல்ற?
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
சொல்லு.
ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த கதையில வருது.
டாய் சொல்ற.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறு.
உன் மொண்டாட்டி தேவடியா.
ஐயோ ஐயோ
சொல்ல மாட்டேன் வார்த்தையை, சொல்ல மாட்டேன் வார்த்தையை.
கோபப்படா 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 கோபப்படாத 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 கோபப்படாத.
நான் யாரு? இந்நாட்டு மன்னாதி மண்ணு, என்னோட மனைவி யாரு? இந்நாட்டு மகாராணி. என்ன வார்த்தை சொன்னான்?
ஒரு பேர் ஒரு பேர் அரசர் ஒரு மனைவி பார்த்து ஒரு வேலைக்கார பேர் தகாத வார்த்தை சொல்லாமா?
சொன்னானேப்பா.
கதையில கதையில
என்னது இது கதையில வருது?
நிஜத்துல என்ன தலை தங்குமா?
ஆத்துட்டு மாட்டாங்க.
நீ கோபப்படாதீங்க. இப்ப குழந்தைக்கு நம்ம தூங்க வைக்கும் போது பெரிய காசு சொல்லுவாங்க, ஏ கதையில பேய் வந்து பூத வந்து வருமா?
வராத
அத போல கதையில ஆ கதையில அவர் சொன்னது போல உன் பொண்டாட்டி யாரு?
கதையில தான் வருது அது. சரிப்பா. எப்படியா?
கதை இல்லை, கதை இல்லை, கதை இல்லை.
கதையிலையா?
ஆ என் மொண்டாட்டி பத்தினி.
சரி.
இது ராஜா அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
என்ன? ஆமா,
ஏன் அதே கருத்துல உன் மனைவி தேடி அவர் மனைவி பத்தினியா இருந்தா என்னது வராதா?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நத்தினால யாரும் கதை புரியாது.
புரியலையே.
இப்ப ஹரிச்சந்திரன் நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
அது கிரேதாயுகம், அது ராமாயண திரேதாயுகம்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நத்தினா கதை வருமா?
ஏ அது எப்படி ஹரிச்சந்திரா வேறு வாலி மோட்சம் வேறு, ஒன்னா சேராது.
சரி, அதில் அந்த மாதிரி நான் சொல்ற கதை கையா மொண்டாட்டி யாரு?
ஆஹா
எப்படியா?
ஆ ஏய் கதியில கதியில என் மொண்டாட்டி பத்தினி.
ஆ
இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா
ஆ அது எப்படி மனசு ஆறு? கோவம் தான் வரும், மனசு ஆறாது.
ஆறுமா ஆறுமா
ஆறாதுடா, ஆறாது.
ஆறுமா?
ஆமாண்டா, ஆறுமா வந்து விட்டது.
வந்துட்டா
இருபத்தி ஒன்பது மா வந்துச்சா?
சரியா போச்சுடா.
பதில் விளக்கு புரிஞ்சுச்சா?
தெரிந்து கொண்டு
ஆ
டேய் போடுங்க.
ஏடா
டேய் ஏமாத்தோலாம் இங்க என்ன பேசுங்கிற? நம்ம எவனோ செத்த எவனோ இது கதையா செக்கு வர மாதிரி நின்னுங்கிற. ஏய் அதான் என்ன முறைகிற நீ? என்ன முறைகிற? உங்க அம்மால ஒண்ணு வச்சுனா பார்த்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் இங்கேயே பேய்வேன். என்ன உடம்பு இந்த பேச்சாங்க தூக்கி உங்க அம்மால தூக்கி வச்சுக்கிறோமா? இல்லம்மா, ஒரு மன்னர் வாசகர் பேசுறாரு. ஆமாங்க சரிங்க உண்டு இல்லைங்க ஒரு காத்துக்கு வரோம்.
அதானே.
ஏய் நான் மேல பிள்ளைகள் போறேன்.
ஏய் வாடா வாடா, அவன் சின்ன பையன், அவன்
ஆத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் போலுக்குது.
உடம்பு தானே பெருசாகுது.
சரி பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை என்னடா உங்களுக்கு டேய்
மாத்த அவரு பேசுனா அவருகிட்ட பேசினு நான் ஊருக்கு பெரிய ரவுடியா நீ?
வந்த உடனே போராட்டம்.
மூளை பூரா விட்டுருவேன்.
டேய் அடப்பாவி, ஏ பூவே, ஏ பூவே, டேய் யார்?
வேற யாருக்கிட்ட பேசு மொத்த விட்டுருவா குத்திட்டா கொட்டக்கட்டில ஏகிரிடும். ஏ ஜவுடா கம்பெனி ஓரா பேசினுங்கிறா. உம்மா இருட்டா சாமா இருக்கா?
டேய் போடா.
அடிக்கடி சொக்கா சூத்தால கையில உனக்கு இல்லை ஓரா பேசினுங்கிறான்.
டேய் உன்னோட வயித்துல பேரு போடா. விடு விடு விடு, அந்த கதை விடு.
அவன் ஏதோ வாத்தி மரியாதை குத்து போறான்.
நான் சொல்றேன்ல, என்ன பாருடா, என் மூத்த பாருடா.
ஆ மூஞ்ச பா சூச்சா பார்த்துன்னு.
டேய் விட்டுறா அந்த கதையை.